வணக்கம். செல்வகுமாரின் கோடையிலே இடிமழை, நிகழ்வு மழை, அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் வருவதற்கு காரணம் என்ன? கோடையில் அனலும் வெப்பமும் நிலவ வேண்டிய நேரத்தில் கோடையில நிகழ்வுகள் மழை வருவதற்கு காரணம் என்ன? அதுவும் மே பதினைந்து வரை அறிவித்திருக்கிறோம். இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த மே பதினைந்துக்கு பிறகும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதற்கு இந்த கோடையில இப்படிப்பட்ட வானிலை மாற்றத்திற்கான காரணம் என்ன? கடந்த ஆண்டு நூத்தி பதினோரு டிகிரி நூத்தி பன்னிரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை போனது. இன்றைக்கு நூறு டிகிரிக்கு கீழே குறைந்து விட்டது. இன்னும் குறைய போகிறது. தொண்ணூத்தாறு டிகிரிக்கும் கீழே போய்விட்டது அதிகபட்ச வெப்பநிலை, தொண்ணூத்தி எட்டு கூட இல்லை. ஆகவே இப்படி போவதற்கு காரணம் என்ன? ஒரு விரிவான அலசலை ஏன், எதற்கு, எப்படி என்பதை பார்ப்போம். இப்போ மழை பெய்திருக்கக்கூடிய தகவலை இப்போ சொல்லிடுறேன். இப்போ சற்று முன் விழுப்புரம் மாவட்டம், அதாவது திண்டிவனம், மரக்காணம் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு, இடிமழைப்பொழிவு தொடங்கி அது செஞ்சி பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு இடிமழை பொழிவாக திண்டிவனம், மயிலம், செஞ்சி போன்ற பகுதிக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சிக்கும் மணப்பாறைக்கும் இடையில நல்ல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. இப்படி மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு சென்னைக்கும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. அதாவது மடிப்பாக்கத்தில் பதினைந்து மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் பதிமூன்று மில்லி பதினாலு மில்லிமீட்டர், பெருங்குடி பத்து மில்லிமீட்டர், மாதவரத்தில் கூட ஐந்து மில்லிமீட்டர். இன்னும் மழை இருக்கிறது, இது தொடக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் ஐம்பத்தாறு மில்லிமீட்டர் பொழிந்திருக்கு. காளையார் கோவிலில் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் பொழிந்திருக்கு. திருபுவனத்தில் பதினெட்டு மில்லிமீட்டர், காரைக்குடி பதிமூன்று மில்லிமீட்டர். இன்னும் டெல்டா மாவட்டங்களில் மன்னார்குடி பார்த்தீங்கன்னா பதினேழு மில்லிமீட்டர் பொழிந்திருக்கு, ரெண்டு சென்டிமீட்டர் பெய்திருக்கு. கண்டிதம்பேட்டையில் ஆறு சென்டிமீட்டர் பெய்திருக்கு. மன்னார்குடிக்கு தெற்கே இருக்கக்கூடிய கண்டிதம்பேட்டை. நிறைய மழை மானிகளை கிராமப்புறங்களிலே தமிழ்நாடு அரசு நிறுவியிருக்கிறது. தற்பொழுது எஸ்டிஆர்எஃப் மாநில பேரிடர் மேலாண்மை துறை நிறுவியிருக்கிறாங்க. அந்த மழைமானி தான் கண்டிதம்பேட்டையில் இருக்கிறது. அங்கே ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவு. இப்படி சிவகங்கை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தை விட கூடுதலாக தென்காசி மாவட்டத்தில் அதாவது சிவகிரிக்கும் சங்கரங்கோயிலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு, கனமழை பொழிவு. இப்படி மழைப்பொழிவு இந்த கோடையில் ஆங்காங்கே ஆங்காங்கே ரெண்டாம் தேதி பெய்யும் என்ற அறிவிப்பணி சரியாக இரண்டாம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து எல்லா நாளும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். மே மாதம் இறுதி வரைக்கும் கூட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மே பதினைந்து வரைக்கும் தென் மாநிலங்கள் முழுவதும் இன்றைக்கு இரவு ஹைதராபாத்தில் மழை பெய்யப்போது கனமழை. அதாவது இன்றைய இந்த மூன்றாம் தேதி நள்ளிரவிலே நான்காம் தேதி அதிகாலையிலே ஹைதராபாத்தில் கனமழை பொழிய போகுது. தெலுங்கானா முழுவதுமே, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கர்நாடகாவோட மைசூரில் நேற்று இடிமழை, கனமழை. அதே போல் மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் மலைப்பகுதியெல்லாம் நல்ல மழை. இப்படி இந்த கோடையில் இப்படி பொழிய காரணம் என்ன, உங்களுக்கு எப்படி பொழியும், இவையெல்லாம் இதில் பார்ப்போம். பொதுவாக இது லானினா காலம். பசிபிக் பெருங்கடலில் லானினா, லானினா என்றால் ஆசிய பக்கம் பசிபிக் பெருங்கடல் மொத்தம் ஒரு பெரிய பெருங்கடல், பெருங்கடல்லையே மிகப்பெரிய ஆழம் அதிகம் கொண்ட கடல் பசிபிக் பெருங்கடல். அமெரிக்கா முதல் ஆசியா வரை, அமெரிக்காவோட மேற்கு புறம் கலிபோர்னியா, மெக்சிகோ, அதிலிருந்து தொடங்கி பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனா, ஜப்பான், தைவான், புருனே இதெல்லாம் ஆஸ்திரேலியாவோட வடையெல்லாம் அடங்கிய பகுதி பசிபிக் பெருங்கடல். இந்த பகுதியில் பிலிப்பைன்ஸ் ஒட்டி, சீனாவை ஒட்டி, தைவான் ஒட்டி, புருனேவை ஒட்டி உள்ள தென்சீன கடற்பகுதிக்கும் பசிபிக் பெருங்கடலும் வெப்பம் உயர்ந்து அமெரிக்க பக்கம் கொஞ்சம் வெப்பம் குறைந்திருந்தா அது பேர் லானினா. இப்போ பசிபிக் பெருங்கடல்ல பிலிப்பைன்ஸ் பக்கம் வெப்பம் உயர்ந்திருக்கு, இது லானினா. ஆனால் அமெரிக்கா பக்கம் அதே நேரத்தில் ரொம்ப இருபத்தி ஏழு இருபத்தெட்டு டிகிரிக்கு கீழே போல அங்கு வெப்பம் இருக்கு. ஒப்பிடும் பொழுது ஆசியா பக்கம் வெப்பம் கூட. அப்போ கொஞ்சம் லானினாவில் ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கு. எல்னினோ கிடையாது. எல்னினோன்னா அமெரிக்கா பக்கம் வெப்பம் உயர்ந்திருக்கணும், ஆசியா பக்கம் வெப்பம் குறைந்திருந்தா எல்னினோ. இப்போ ரெண்டு பக்கமும் சமமாகவும் வெப்பம் இல்லை, ஆசியா பக்கம் வெப்பம் அதிகமாக இருக்கு. அப்போ வெப்பம் அதிகமான பக்கம் தான் குறைந்த அழுத்த தாழ்வு பகுதியெல்லாம் உருவாகும். அதே போல் ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, ஆஸ்திரேலியாவோட வட கிழக்கு பகுதியெல்லாம் வெப்பம் மிகுந்திருக்கு, முப்பத்தி ரெண்டு டிகிரி இருக்கு. இப்போ தென்சீன கடற்பகுதியில் முப்பத்தி ஒரு டிகிரி இருக்கு. வங்கக்கடல்லையே முப்பது டிகிரிங்க. கல்கட்டா ஒட்டி தான் இருபத்தொன்பது இருபத்தெட்டு. வங்கக்கடல் ஒட்டு மொத்தம் பெரும்பாலான பகுதி முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம், நீர் வெப்பம். அது அப்படியே சுமத்ரா தீவுலையும் முப்பது டிகிரி, இலங்கை ஒட்டியும் முப்பது டிகிரி, அப்படியே மாலத்தீவு ஒட்டியும் முப்பது டிகிரி, அரபிக்கடல்ல தெற்கு பகுதி முப்பது டிகிரி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அரபிக்கடலோட தெற்கே முப்பது டிகிரி, கேரள கடலோரம் ஒட்டி முப்பது. கொஞ்சம் வடக்கே போக போக ஓமன் வளைகுடாவை நோக்கி போனாதான் இருபத்தெட்டு டிகிரி, இருபத்தி எட்டு, ஓமன் வளைகுடாக்குள்ளே இருபத்தி ஏழு. அப்போ இந்த ஓமன் வளைகுடா கிட்டையும் வெப்பம் குறைஞ்சிருக்கு, கொல்கட்டா கிட்ட குறைஞ்சிருக்கு, கல்கட்டா கிட்ட கூடிரும். ஏன்னா நீரோட்டம் எடுத்து செல்லும். ஓகே, இப்போ நிகழ்வுகள் உருவாக்கி அனுப்பவும் இடமாகிய பசிபிக் பெருங்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினால ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வு வந்து கொண்டே இருக்கு. சில நிகழ்வுகள் நிலநடுக்கோட்டிலே போய் சாரலை கொடுக்குது, சில நிகழ்வு ஏறி வருது. இப்போ நன்றாகவே ஏறி இலங்கை அருகே வரப்போகிறது, தமிழ்நாட்டின் மத்திய தமிழ்நாடு அருகே வரப்போகிறது எட்டாம் தேதி. அதற்கு முன் கிழக்கு காற்றை அனுப்பி கொண்டிருக்கிறது. ஆகவே ஆக மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக தமிழ்நாடு மற்றும் இலங்கையை ஒட்டி வர இருக்கிறது. இது தென் தமிழ்நாடு மட்டுமல்ல, தென் இந்தியா முழுவதுமே மழை பெய்ய போகிறது. தெலுங்கானா வரைக்கும், ஒடிசா வரைக்கும், கடலோரம் எல்லாமே. ஆகவே இப்படி நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக கோடையில் வரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த ஆண்டு கோடை மழையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு ஒடிசா ஆந்திர பிரதேசத்திற்கு தாமதமாகத்தான் போகும். மே பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் போகும். இடையில போனாலும் தமிழ்நாடு தொட்டு விட்டுத்தான் தெற்கு ஆந்திரா போய் ஆந்திர பிரதேசம் போய் ஒடிசாவுக்கு போகுமே தவிர தமிழ்நாடு தொடாமல் எங்கிருந்தோ அப்படியே போய்விடாது. அதுவும் வீக் சிஸ்டமாக தான் இருக்கும். ஸ்ட்ராங் சிஸ்டம் புயலுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது தாமதமாக நேரடியாக போகக்கூடிய நிகழ்வு மே மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே ஒடிசாவிற்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே நிகழ்வு வீக்காகவே மேற்கு நோக்கி வரும். அப்போது இது எல்லாமே இந்த ஆண்டு கோடையில் இருக்குது. ஆனால் எல்லா இடங்களுக்கும் தினசரி பெய்யாது, அருகருகே அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். புரியுதுங்களா? அடுத்தபடியாக ஐஓடி, பசிபிக் பெருங்கடலிருந்து நிகழ்வு உருவாக்கி அனுப்புது. அடுத்து ஐஓடி பார்த்தீங்கன்னா, ஐஓடி என்பது இந்தியன் ஓஷன் டைபோல். அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பத்தை வைத்து எப்படி பசிபிக் பெருங்கடலில் லானினா எல்னினோங்கிறோமோ அது இந்திய பெருங்கடலில் டைபோல்ங்கிறோம். அது வந்து அது எப்படின்னா இந்தோனேஷிய பக்கம் வெப்பம் உயர்ந்தால் அது நெகட்டிவ் ஐஓடி, சுமத்ரா தீவு பக்கம் அதாவது வெப்பம் உயர்ந்தால் நெகட்டிவ் ஐஓடி, அதாவது இந்த பக்கம் சோமாலிய பக்கம் உயர்ந்தால் பாசிட்டிவ் ஐஓடி, ரெண்டு பக்கமும் ஒரே வெப்பம் இருந்தால் நடுநிலை ஐஓடி. இப்போ நடுநிலை ஐஓடி இருக்கு, அதாவது ரெண்டு பக்கமும் முப்பது டிகிரி, சோமாலிய பக்கமும் முப்பது டிகிரி, சுமத்ரா தீவு பக்கமும் முப்பது டிகிரி, மாலத்தீவுலையும் முப்பது டிகிரி. இது நடுநிலை ஐஓடி. இப்போ இந்த நடுநிலை ஐஓடி என்ன செய்யும்? இதுதான் தென்னிந்தியா முழுவதும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கு. அது கேரளாவுக்கு கொடுப்பதற்கும் சாதகம், அதே நேரத்தில் ஒடிசாவுக்கு கொடுப்பதற்கும் சாதகம். ஆக வங்கக்கடல், அரபிக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் சமமாக இருக்கிற காரணத்தினாலே காற்று சுழற்சிகள் பரவலாகும். ஒரு பக்கம் மட்டும் இருந்தால் ஒரு பக்கம் மட்டும் மழை பெய்யும், ரெண்டு பக்கமும் வெப்பம் சமமாக இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் பரவலாகும் மழை, அப்படித்தான் சொல்லணும். ஓகே, இந்த நடுநிலை ஐஓடி என்ன ஆகும்? தொடர்ந்து நடுநிலை ஐஓடி ஆகும், தொடர்ந்து நடுநிலை ஐஓடியாகவே நீடித்துக் கொண்டிருக்கும்.
அது பாசிட்டிவ் ஐஓடியாக மாறலாம் அல்லது நெகட்டிவ் ஐஓடியாக இருக்கலாம். பாசிட்டிவ் ஐஓடியாக இருந்தால் என்ன ஆகும்? நிகழ்வு அரபிக்கடலுக்கு போய் நேரடியாக சோமாலியா வரைக்கும் போகும். ஆகவே கரை கடந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நிகழ்வுகள் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில். புரியுதுங்களா? ஆகவே நிகழ்வுகள் காற்று சுழற்சிகள் தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் உருவாகும், வடகிழக்கு பருவமழை காலத்திலும் உருவாகும். இதுதான் நடுநிலை ஐஓடி, பாசிட்டிவ் ஐஓட ஐஓடியோட குணம். அடுத்தது எம்ஜேஓ, மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன். உலகத்தில் காற்று குவிதல் என்பது நிலநடுக்கோட்டை ஒட்டிய பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் இருந்து கொண்டே இருக்கும். இந்த முறை லானினா அமைப்பும் ஐஓடியின் காரணமாக அடிக்கடி ஆப்பிரிக்காவிற்கும் இந்த ஆப்பிரிக்கா மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் சுமுத்ரா தீவு, ஜாவா தீவு மற்றும் அதனை ஒட்டியுள்ள பிலிப்பைன்ஸ் வரைக்கும் உள்ள பசிபிக் பெருங்கடல், அதனை மத்திய பசிபிக் பெருங்கடல் வரைக்கும் கூட இந்த எம்ஜேஓ என்பது நகர்ந்து கொண்டிருக்கும். அங்குமிங்கும் தொடர்ந்து திரும்ப திரும்ப வரும், திரும்ப திரும்ப விலகும். ஆகவே இவை எல்லாமே மழைக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்கிறது. ஏற்கனவே கோடை மழை பொழிந்து கொண்டிருக்கூடிய நாடுகள் எல்லாமே கோடை மழை அதிகம் பொழிந்து கொண்டிருக்கு. தொடர்ந்து பருவமழையும் அதிகமாக பொழிய போகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஆண்டும் கோடை மழையும் இருக்கும். கோடை மழை பொழிந்து விட்டால் பருவமழை பொய்த்து விடுமோ என்ற மூத்தோர்கள் ஏதாவது சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக அவர்கள் சொல்வது உண்மைதான். அவர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலத்தில் அப்படி இயற்கை இயற்கையாக இருந்தது. இப்போ இயற்கை செயற்கையாக மாறிவிட்டது. அப்படி இருக்காது. பருவமழையும் சிறப்பாக இருக்கும், கோடை மழையும் சிறப்பாக இருக்கும். கோடை மழையும் இடிமின்னலுடன் இருக்கும், பருவமழையும் இடிமின்னலுடன் இருக்கும். பருவமழையிலும் வலுவான நிகழ்வு உண்டு. குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை பொழிவு இருக்கும். ஆக இந்த ஆண்டு மழை பொழிவில் சாதகமான அமைப்புகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.